Hi friends, welcome to Aamina's Samayal. Today நம்ம சமையலில் சிக்கனை வச்சு ஒரு அருமையான கிரேவி ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ண போகிறோம். இந்த வாரம் நீங்கள் சிக்கன் எடுத்தீங்கன்னா இது போல் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். செஞ்சிங்கன்னா அடிக்கடி செய்வீங்க. அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்டியாக இருக்கும். இது செஞ்ச உடனேக்கே பார்த்திங்கன்னா டக்குன்னு காலியாயிரும். ஒன்று கூட நம்மளுக்கு மிச்சமாக இருக்காது. அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், மசாலாலாம் வறுத்து அரைச்சி இந்த சிக்கன் கிரேவியை ரொம்ப சிம்பிளான மெத்தடில் நம்ம எப்படி செய்யலாம்னு வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோவில் போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிற நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். 750 கிராம் அளவுக்கு சிக்கன் வாங்கி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கிரேவிக்குங்கிறங்காட்டி கொஞ்சம் போனாக வாங்கியிருக்கேன். அப்போ தான் பார்த்தீங்கன்னா சாப்பிட்ற நல்லாயிருக்கும். இப்போ இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம மஞ்சள் தூள் சேர்த்திக்கலாம். மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன், காஷ்மீர் சில்லி பவுடர் 1 டீஸ்பூன், இஞ்சி பூண்டு விழுது 2 டீஸ்பூன், 2 டீஸ்பூன் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான தயிர், கூடவே நல்லா ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி தழையும் புதினா தழையும் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் கொஞ்சம் அதில் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே கால் டீஸ்பூனுக்கு கொஞ்சம் அதிகமாக கல் உப்பு எடுத்திருக்கேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா சிக்கனில் மசாலாலாம் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நான் ஒரு ஆஃப் லெமன் எடுத்திருக்கேன். அது இதுக்கு மேலே அப்படி பிழிஞ்சு விட்டுடலாம். இதை அப்படியே ஒரு 20 நிமிஷம் மூடி போட்டு வச்சுருவோம். பாத்திரம் லேசாக சூடானதுமே இதில் 3 கிராம்பு, 3 ஏலக்காய், 4 பீஸ் பட்டை, ஒரு அன்னாச்சி பூ, 1 டீஸ்பூன் ஜீரகம், 1 டீஸ்பூன் சோம்பு. இது கூட 2 டீஸ்பூன் அளவுக்கு வரமல்லி, 1 டீஸ்பூன் குருமிளகு, 5 வரமிளகாய். இதை லோ ஃப்ளேம்லேயே நம்ம லைட்டாக வறுத்துக்கலாம். நம்ம பார்த்திங்கன்னா ஏற்கனவே சிக்கன் வந்து ஊற வைக்கிறதுக்காக மிளகாத்தூளும் காஷ்மீர் மிளகாயும் சேர்த்திருக்கோம். அதனால் பார்த்திங்கன்னா வரமிளகா 5 ஆட் பண்ணியிருக்கப்போ லோ ஃப்ளேம்லேயே பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வறுத்துக்கோங்க. இதுக்கு மேலே நம்ம வறுக்கும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு கலக்கல ஆரம்பிச்சிடும். அதனால் இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இது லைட்டாக ஆறுனதுமே மிக்ஸி ஜாரில் தண்ணி எதுவுமே சேர்த்தாமல் நல்லா பவுட்ரு அரைச்சி எடுத்துக்கலாம். லைட்டாக சூடானதுமே இதில் 1/4 கப் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதுமே 2 பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் சேர்த்துட்டு வெங்காயத்தை நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். ஹை ஃப்ளேம்லேயே வெங்காயத்தை பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக நாங்கள் வதக்கிட்டோம். இப்போ இதை எடுத்து ரெண்டு பவுலுக்கு மாற்றி வச்சிடலாம்.
அதே எண்ணெயில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு பிரியாணியில் பார்த்தீங்கன்னா கட் பண்ணி வச்சுருக்கேன், அதில் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சிடும். ஒரு பெரிய வெங்காயத்தை பார்த்தீங்கன்னா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதில் சேர்த்துட்டு வெங்காயத்தை கண்ணாடி பதம் அளவுக்கு வதக்கி விட்டுருவோம். வெங்காயத்தை பாருங்கள், நல்லா கண்ணாடி பதம் அளவுக்கு நான் நல்லா வதக்கிட்டேன். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நம்ம சிக்கனில் மசாலா போட்டெல்லாம் ஊற வச்சுக்குள்ளேயே அந்த சிக்கன் பீஸுகளை இதில் சேர்த்திடுவோம். சிக்கன் பீஸுகளை நல்லா இந்த எண்ணெயோட மிக்ஸ் பண்ணி விட்டு வதக்கி விட்டுருவோம். 10 நிமிஷம் பார்த்திங்கன்னா மீடியம் ஃப்ளேம்லேயே பார்த்திங்கன்னா நல்லா வதக்கிட்டேன் பாருங்கள். இந்த சிக்கனில் இருக்கிற தண்ணியெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா ரிலீஸாக வெளியே வந்துச்சு. இப்போ இதை கூட பார்த்திங்கன்னா நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருக்கிற மசாலா பொடிகளை இதில் சேர்த்திடுவோம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுருவோம். மசாலா பொடிகளை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டேன். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நான் 2 தக்காளி பழத்தை அரைச்சி வச்சுருக்கோம், அந்த விழுது இதில் சேர்த்திடலாம். ஏற்கனவே 2 டீஸ்பூன் தான் நம்ம தயிர் சேர்த்திருக்கோம், 1/2 டீஸ்பூன் அளவுக்கு லெமன் சேர்த்திருக்கோம். ஸோ அதனால் 2 தக்காளி பழத்தை சேர்த்திக்கோங்க. முதல்ல நம்ம தக்காளி பழத்தை சேர்த்தும் போது உங்களுக்கு பார்த்திங்கன்னா சிக்கன் பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே வதங்காது, பாயில் ஆகிறதுக்கும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் லேட் ஆகும். அதனால தான் நான் பார்த்திங்கன்னா நல்லா எல்லாத்தையும் சிக்கன்லாம் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா அதில் தக்காளி சேர்த்திருக்கோம். தக்காளியெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இது கூட இப்போ தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஏற்கனவே சிக்கன் இதில் பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சமாக கல் உப்பு ஆட் பண்ணியிருந்தோம். இப்போ தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்திருக்கேன். இப்போ மூடி போட்டு 10லேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் நம்ம லோ ஃப்ளேமில் இதை பாயில் பண்ணிக்கலாம். கால் மணி நேரம் பக்கம் பார்த்திங்கன்னா நல்லா பாயில் பண்ணிட்டேன். இடைக்கு பார்த்திங்கன்னா ஒரு 2-3 டைம் பார்த்திங்கன்னா கிளறி விட்டுருந்தேன். இப்போ பாருங்கள், சிக்கனில் பார்த்திங்கன்னா நல்ல மசாலா பிடிச்சி பாருங்கள், நல்லாவே குக் ஆயிடுச்சு. எண்ணெயெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா தெளிஞ்சு வந்துருச்சு. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நம்ம எண்ணெயில் வதக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தை இதில் சேர்த்திடுவோம். ஒரு பச்சை மிளகாய் பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக தட்டி வச்சுருக்கேன், அது இதில் சேர்த்திக்கிறேன். கூடவே பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன் கொத்தமல்லி தழை இலைகள். இப்போ இதை ஒரு டைம் இதில் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சிக்கன் எடுத்திங்கன்னா இதை போல் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் செஞ்ச அடுத்த செகண்டே பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக காலியாயிரும். அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரே மாதிரி இல்லாமல் நல்ல வித்தியாசமான டேஸ்ட்டில் சிக்கன் கிரேவி நீங்கள் இது போல் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.